வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
தொடர்ந்து நம்ம பசுமை தோட்டம் நர்சரியில் கிடைக்கக்கூடிய நிறைய வகை ஒட்டு பழ மரங்கள், நாட்டு மரங்கள், பூக்கள், மூலிகைகள் பற்றிலாம் நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம பசுமை தோட்டத்தில் இருந்தும் விவசாயிகளுக்கும் சரி, வீட்டு தோட்டத்துக்கும் சரி, நீங்கள் நிறைய மரங்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. இதில் ரொம்ப லாபகரமான மரம்னா எதை மேம் நீங்கள் சொல்லுவீங்க?
அதாவது பொதுவாக வந்து வங்கியில் போடுற பணத்தை காட்டிலுமே வந்து நம்ம நிலத்தில் நடுற மரங்கள்ல இருந்து நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும் மேடம். அதாவது என்னன்னா, மரங்கள்ல இருந்து நமக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம், காற்று மாசை குறைக்கலாம், மழையை நிறைய கிடைக்க கிடைக்க வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்கிறோம். அது எல்லாமே கரெக்டு தான். அதே நேரத்தில் வந்து இந்த மரங்களை வந்து நல்ல விவசாயத்தில் பண்ணணும் அப்படின்னா வந்து விவசாயிகளை கோடீஸ்வரங்கள் ஆக்குறதுக்கு இந்த மரங்கள் உதவும் மேடம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா செம்மரம், சந்தன மரம், கருங்காலி, ஈட்டி இந்த மாதிரியான மரங்கள்லாம் நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மரங்கள்ல முக்கியமான மரங்களா இருக்கு மேடம்.
ஓகே மேடம். இந்த செம்மரம், சந்தனம், கருங்காலி, ஈட்டி இந்த மாதிரியான மரங்களெல்லாம் சொல்றீங்களே மேடம், இதுல எது ரொம்ப ஈஸியாகவும் பராமரிப்பு குறைவாகவும் வளர்க்கக்கூடிய மரமா இருக்கும் மேடம்?
அதாவது இந்த மரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா செம்மரம் தான் மேடம் அதை வந்து நம்ம பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா, இந்த செம்மரம் வந்து வறண்ட நிலங்கள்லையும் வளரும். அதே நேரத்தில் வந்து இதுக்கு வந்து நமக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது, பூச்சி தாக்குதல் இருக்காது, களையெல்லாம் நிறைய வராது, ஈஸியாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும் மேடம். வருமானமும் அதிகமாக கிடைக்கும். அதனால வந்து நம்ம செம்மரம் தான் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம் மேடம்.
ஓ, அப்படியா மேடம். ஓகே மேடம். இந்த செம்மரத்தை எப்படி மேம் சந்தை நிலவரம் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க மேம்.
அதாவது சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செம்மரத்தோட தரத்தை பொறுத்து வந்து ஏ வகை மரங்கள், பி வகை, சி வகை, டி அப்படின்னு சொல்லிட்டு 4 தரமாக பிரிக்கிறாங்க மேடம். அதில் வந்து மெயினாக வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது வந்து இந்த சி வகை மரங்கள் வந்து நிறைய கிடைக்குது. அந்த மரத்தை பொறுத்தளவு வந்து அதோட மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கே வந்து 20லேருந்து 25 லட்சம் ரூபாய் வரை நமக்கு விற்பனை ஆகுது மேடம். அப்படி பார்த்தோம்னா ஒரு கிலோ வந்து 2000 ரூபாய் அப்படின்ற கணக்கில் ஒரு மரத்துக்கு வந்து நமக்கு குறைஞ்சது ஒரு 100 கிலோ கிடைச்சா கூட போதும். நம்மளோட செலவு, வரி இது எல்லாமே போக ஒரு மரத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரை நமக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தோம்னா வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம 400 மரங்கள் நடலாம். 400 மரங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய்க்கு வந்து நமக்கு வருமானம் கிடைக்கும் மேடம்.
ரொம்ப நன்றி மேடம். இதோட மதிப்பை பத்தி நல்லா தெளிவாகவே சொல்லிட்டீங்க. இதை எந்த மாதிரியான மண்ணுலலாம் நடவு பண்ணலாம் மேடம்?
அதாவது மண் தேர்வு அப்படின்னு பார்த்தோம்னா செம்மண் கலந்த சரளை மண் வந்து இதுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் மேடம். நம்ம வந்து பொதுவாக வந்து இந்த செம்மண்ணில் நடவு பண்றப்போ வந்து இதோட கட்டைகள் வந்து பார்த்தோம்னா திடமான கட்டையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து நம்ம இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மண் பரிசோதனை செஞ்சுட்டு நம்ம பண்ணினோம்னா ரொம்ப நல்லது மேடம்.
ஓகே மேடம், இதோட நடவு முறையும் பராமரிப்பையும் பற்றி கொஞ்சம் தெளிவாகவே சொல்லிடுங்க மேடம்.
அதாவது நடவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா முதல் பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு 3க்கு 3 அப்படின்ற கணக்கில் வந்து குழி எடுத்து நல்லா ஆற போட்டுறணும் மேடம். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது பருவமழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த கன்றுகளை வந்து நடவு செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த இரண்டாவது பருவமழை வந்ததும் அந்த மழை தண்ணியை வச்சே வந்து இது நல்லா உயிர் பிடிச்சி நல்லா வளர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு 2 மாதம் வரை வந்து இதை ரொம்ப கண்ணும் கருத்துமாக நம்ம பராமரிக்கணும் மேடம். அதாவது என்னென்னா நம்ம அந்த ஈரப்பதத்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் வரை வந்து இதை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக மெயின்டெனன்ஸ் இருக்காது. இதை வந்து நம்ம முழு விவசாயமாக தான் பண்ணணுன்றது கிடையாது. வேலியோரத்தில் கூட வரிசையாக கூட நம்ம நடவு பண்ணலாம். ஆனால் வந்து இதை நடவு பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வேலி போட்டுறணும் மேடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரங்களை வந்து ஒரு 15லேருந்து 20 வருஷம் வரை வந்து நம்ம இந்த மரத்தை நல்லா வளர்த்தோம்னா தான் நமக்கு இந்த மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் வந்து முழுசாக கிடைக்கும் மேடம்.
ஓகே மேடம், இந்த செம்மரத்தை நடவு பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல எதுவும் அப்ரூவல் வாங்கணுமா மேடம்?
கண்டிப்பாக அப்ரூவல் வாங்க தான் மேடம் வேணும். அதாவது என்னன்னா நம்மளோட நிலம் வந்து எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓ கிட்ட வந்து நம்ம வந்து செம்மரம் சாகுபடி செஞ்சிருக்கதை நம்மளோட சிட்டா அடங்கல்ல வந்து பதிவு பண்ணிக்கிறணும் மேடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தை வந்து நம்ம அறுவடை பண்ணுறப்ப வந்து கண்டிப்பாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம வந்து அறுவடை பண்ணணும் மேடம்.
ஓகே மேடம், இதை நம்ம அறுவடை பண்ணி எங்கே மேம் கொடுக்கறது?
அதாவது அறுவடை பண்ணி எங்கே கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியாவை காட்டிலுமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி வந்து அதிகமாக பண்ணலாம் மேடம். நம்ம இந்தியாவை காட்டிலும் தேவை வந்து வெளிநாட்டில் அதிகம் இருக்குது. அதனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இதுக்கு நிறைய ஸ்கீமில் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மூலமாக நம்ம வந்து இதை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம் மேடம்.
ரொம்ப நன்றி மேடம். செம்மரத்தை பற்றி நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி மேடம்.